தண்டனைங்கிறது நம்ம வந்து அது கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதோ அதை படி பண்றதை விட இன்னும் அடுத்த மக்கள் வந்து இனிமேல் அவங்க தலைமுறையை அந்த மாதிரி வர ஓட்டு போட்டு வர முடியாத அளவுக்கு நம்ம ஒரு தண்டனையை கொடுக்கணும். அந்த ஆயிரம் கோடியும் எவ்வளவு வந்து அமலாக்கத்துறையெல்லாம் அது திருப்பி எடுக்கணும். அந்த அவங்களோட சொத்து எங்கெங்க இருக்கோ அது எல்லாத்தையும் முடக்கி திருப்பி எடுத்துடணும். எடுத்து அரசாங்கத்துக்கு கொண்டு வந்து மக்களுக்கு நம்ம அதை செஞ்சாங்கன்னா நல்ல விஷயமா இருக்கும். அதை அது நம்ம செயல்படுறதுக்கு பல தடைகள் இருக்கு. ஆனால் இதை மீறி நம்ம செய்யணும். நம்ம மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் என்ன தண்டனை கொடுக்கணும்னா, அவங்களுக்கு வர்ற வர்ற சட்டமன்ற எலெக்ஷன்லையோ வர எந்த ஒரு எலெக்ஷன்லையோ அவங்கள வந்து நம்ம ஆதரிக்க கூடாது, அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. அவரு இல்லை, அவர் சார்ந்த கட்சிக்கே சரி, அதை நம்ம பண்ணாதான் நம்ம தமிழகம் வந்து அடுத்த முறை நல்லா இருக்கும் வருங்காலங்களில். ஏன்னா இப்போ இளைய தலைமுறைகள்லாம் ரொம்ப க ஊழல், கற்பழிப்பு, கொலை, சாராயம் ஏகப்பட்டது வந்து இப்போ பெரிய பிரச்சனையில இருக்காங்க. அதனால அது அவ- அவங்கெல்லாம் வரவே கூடாது இன்னுமே. இது ஆயிரம் கோடி ஊழல் மட்டும் இல்லை, ரியல் எஸ்டேட்டு அந்த பக்கத்தில் பொது பொதுமக்களுக்கெல்லாம் அவ்வளோ பயம், அச்சுறுத்தல், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க. அதனால அவரெல்லாம் இனிமே வரவே கூடாது. அந்த ஆயிரம் கோடியும் வாங்கி அமலாக்கத்துறைக்கு அரசு கருவூலத்துக்கு கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறோம்.